கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணு. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். அதாவது ஆண்டவர் நம்முடைய திராணிக்கு மேலாக நம்மளை சோதிக்கிறவர் அல்ல. நம்மளால் இருபத்தஞ்சி கிலோ சுமக்க முடியும்னா இருபத்தஞ்சி கிலோ தான் வைப்பார், இருபத்தஞ்சி இரநூறு வைக்க மாட்டார். அதுதான் சொல்கிறார், அப்படி திராணிக்கு மேலாக அவர் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் என்ன பண்ணுறதில்ல, இடம் கொடுக்கறதில்ல. ரெண்டாவது, சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்னா போக்கையும் வழியும் உண்டாக்கி கொடுக்கிறவர் தேவனாக இருக்கிறார். உதாரணத்துக்கு நம்முடைய ஆபிரகாம் தான் இருக்கிறார். நூறு வயதில் ஆபிரகாமுக்கு ஈசாக்கு கொடுத்தார். கொடுத்தது மாத்திரமல்ல, மோரியா மலையில் அவன் எனக்காக பலியிடுன்னு சொல்கிறார். ஆபிரகாம் கீழ்ப்படிந்து அங்கே ஈசாக்கை பலியிடும்படி கொண்டு போகிறாரு. வேலைக்காரர் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் வேலைக்காரர் நிற்க வச்சுட்டு சொல்கிறாரு, நானும் என் பிள்ளையாளரும் கர்த்தரை தொழுது கொண்டு திரும்பி வருவோம் சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு போகிற வழியில் சம்பாஷணை நடக்குது. அப்பா, ஆடு வெட்டுறது கத்தி இருக்குது, பலி செலுத்துறதுக்கு எரிக்கிறதுக்கு கட்டை இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்கே, வாப்பா கர்த்தர் பார்த்துக்கொள்வார்னு சொல்லிட்டு மோரியா மலையில் கட்டைகளை அடிக்கிட்டு ஆபிரகாம் தன் மகனை கிடத்திட்டு ஓங்க வெட்ட போனார். அப்போ தான் சத்தம் வருது, ஆபிரகாமே ஆபிரகாமே, பிள்ளைண்டான் மேல் கை போடாதே, அதை புதரில் பார் ஆடு சிக்கி இருக்குது, அதை எடுத்து பலியிடு. பாருங்கள், கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். அந்த சோதனையிலேருந்து தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் ஆட்டுக்குட்டியும் கர்த்தர் காண்பித்தார். வசனம் பாருங்கள், எவ்வளோ நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்குது. அவங்க நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சோதனை கொடுப்பார், அதனால் அதிலிருந்து வெளிவரதுக்கும் கர்த்தர் போக்கை வழியை உண்டாக்கி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை நம்மை விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமென். செபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் விசுவாசித்து பற்றி கொண்டு வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.